அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நீங்கள் தினமும் தூங்கும் பொழுது தலைக்கு கீழே இந்த பொருட்களை எல்லாம் வைத்து தூங்கினால் நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நல்ல நேர்மறை ஆற்றல்கள் நம்மை சுற்றி ஏற்படும். பணம் கொட்டும். நிச்சயமாக நமது தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சில பொருட்களை நம் தலைக்கு கீழே வைத்து தூங்க வேண்டும் என்று மஹாபெரியவா கூறிய ஒரு உன்னதமான ஒரு பதிவை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்கப் போகிறோம். எலுமிச்சம்பழம். தினமும் நாம் தூங்கும் பொழுது தலையணைக்கு கீழேவோ அல்லது தலைக்கு பக்கத்திலேயோ எலுமிச்சம்பழத்தை வைத்து தூங்க வேண்டும். அந்த எ- எலுமிச்சம்பழமானது ஒரு கோவிலில் இருந்து பெறப்பட்டதாக இருப்பது முக்கியம். அந்த எலுமிச்சம்பழத்தை தலைக்கு அருகில் மூன்று நாட்கள் வைத்து தூங்கி அதன் பின் அதை கால்படாத இடமாக போட்டுவிட வேண்டும். இப்படி செய்தால் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும், தீய சக்திகள் விலகும். இரண்டாவது பொருள் கல் உப்பு. கல் உப்பை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நமது தலைக்கு அருகிலோ அல்லது தலையணைக்கு கீழோ வைத்து கொண்டு தூங்கினால் கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கி மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்கும். தடங்கள், காரிய தடைகள் ஏற்பட்டு கொண்டிருப்பவர்கள் தினமும் இதை செய்யலாம். ஏழு நாட்கள் இதுபோல் செய்து அந்த உப்பை தண்ணீரில் கரைத்து விடலாம் அல்லது கால்படாத இடமாக போட்டுவிடலாம். மூன்றாவது வெள்ளி. வெள்ளியிலான ஏதோ ஒரு பொருட்களை நமது தலைக்கு அருகிலோ அல்லது தலையணைக்கு கீழோ வைத்து ஏழு நாட்கள் தூங்கினால் கெட்ட சொப்னங்கள், அதாவது கெட்ட கனவுகள் ஏற்படாது. பணமழை கொட்டும். நிச்சயமாக நமது தலையெழுத்தையே மாற்றக்கூடிய நமது வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே ஒரு எளிய பரிகாரமாக மஹாபெரியவா கூறியதாக பெரியவர்களால் கூறப்பட்ட ஒரு எளிய பரிகாரம். இதை செய்து அனைத்து பலன்களையும் பெறுவோமாக. நமஸ்காரம்.